அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய கு.ப.ரா அவர்களுடைய சிறுகதை சிறிது வெளிச்சம். அதாவது பெரும்பாலான பெண்கள் பிடித்துதான் தன்னுடைய இல்லற வாழ்க்கையை நடத்துகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டோம் அப்படின்னா இல்லை அப்படிங்கிற பதில் தான் வரும். காலத்தின் கட்டாயம், குடும்ப சூழல், இப்படி நிறைய ஏதோ ஒரு காரணத்தினால சமுதாய அழுத்தம் அப்படின்னு. அப்படியான ஒரு பெண் தனக்கு பிடிக்காத வாழ்வில் அடி உதைன்னு அப்படி ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கா. அவளுடைய வாழ்க்கையில் சிறிது வெளிச்சம் வந்தது. அது என்ன வெளிச்சம், அதற்கு பிறகு என்னாச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதை. ரொம்ப அழகாக கு.ப.ரா அவர்கள் இந்த கதையை அவ்வளவு நுணுக்கமாக எழுதியிருப்பார். வாங்க இப்போது சிறிது வெளிச்சம் கதைக்குள்ளே போகலாம். பா, அவ துன்பம் தீர்ந்துச்சு அப்படின்னு தான் ஒரு சமயம் தோணுது. ஐயோ, தெரிஞ்சே அவளை சாவுக்கிரையா விட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு ஒரு சமயம் நெஞ்சு துடிக்குது. நான் என்ன செய்ய முடிஞ்சிச்சு? அவ எதுக்குமே இடம் கொடுக்கலையே. அந்த வீட்டில இருந்து வெளியே வந்த பிறகு எவ்வளவு தடவை அங்கே போயும் அவளை பார்க்க முடியலை. நேற்று போன, ஆனால் அவ இறந்து போயிட்டா மாரடைப்பால. அச்சோ, அந்த மார்புல இன்னும் எத்தனை எத்தனை ரகசியங்கள் மூண்டு அதெல்லாம் அடைபட்டு கிடந்துச்சோ. அன்னைக்கு அன்றிரவு ஒரு சிலதைத்தான் என்கிட்ட வெளியேற்றினான்னு நினைக்கிறேன். அந்த சின்ன வெளிச்சம் போதும், இனிமேல திறந்து சொல்ல முடியாதுன்னு கடைசியா சொன்னாலே, அவ கொஞ்சமா திறந்து சொன்ன அதே என்னுடைய உள்ளத்துல விழுந்து அது மிகப்பெரிய வேதனையா மாறிடுச்சு. அது தெரிஞ்சுதா அவ நிறுத்திக்கிட்டா. ஆமா, அவ இட்ட தடை அவளோட நீங்கிருச்சு. நான் சென்னையில் போன வருஷம் ஒரு வீட்டு ரேலி உள்ள குடியிருந்தேன். உள்ள ஒரே ஒரு குடித்தனம்தான், புருஷன் பெஞ்சாதி தான். உலகத்தில் சொல்லிக்கொள்கிற மாதிரி. புருஷனுக்கு எங்கோ பேங்க்கில் வேலை, பகல் முழுக்க வீட்டில் இருக்க மாட்டான். இரவில் வீட்டில் இருக்கிறதா பேர் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு வெளியே போவான். இரவு 2 மணிக்கு வந்து கதவை தட்டுவான். அந்த வீட்டில் நான் தனியாக இருப்பது எனக்கே சங்கடமாக இருந்துச்சு. நான் எழுத்தாள இரவும் பகலையும் வீட்டிலையே இருக்கிறவன். காலையிலையும் மாலையிலும் தான் கொஞ்ச நேரம் வெளியே போவேன். அந்த மனுஷன் அதுக்குள்ளே முந்திக்கிட்டான். சார், நீங்கள் இங்கே தனியாக இருக்கிறவங்களாம் சங்கோச்சப்பட வேண்டாம், நான் சந்தேகப்படுற பேர் வழி எல்லாம் இல்லை, நீங்களும் உங்கள் ஜோலியோ நீங்கன்னு இருக்கிறீங்க. மனுஷால் தன்மையை அறியறதுக்கு எவ்வளோ நேரமாகும்? உங்களை போல் ஒரு ஆசாமி வீட்டில் இருக்கிறது நான் சதா வெளியே போகிறதுக்கு சௌரியமாக இருக்குது.
உங்களை போல அப்படின்னு சொல்ல எங்கிட்ட அவன் என்னத்தை கண்டான்னு தெரியல. அவனோட மனைவி சாவித்திரி என்னோட கண்ணில் படுறதே இல்லை. நானும் சாதாரணமாக பெண்கள் முகத்தை தைரியமாக கண்ணெடுத்து பார்க்குற தன்மை இல்லாதவன் தான். எனவே எனக்கு அவ குரல் மட்டும்தான் கொஞ்ச காலம் பரிச்சயமாக இருந்தது. அவனோட பேர் கோபால் ஐயர். ஆபீஸுக்கு போகிறதுக்கு முன்னே முற்றத்திருந்த குழாயை உபயோகிச்சிருவேன். அதுக்கப்புறம் அந்த பக்கமே போக மாட்டேன். அவன் வெளியே போனதும் அவ ரேலி கதவை தாளிட்டுக்குவா. சாவித்திரி யார்கிட்டையும் வம்பு பேசுறதில்ல, வெளியே வர்றதும் இல்லை. இப்படி ஒரு வாரமாயிருச்சு. இரவு 2 மணிக்கு அவன் வந்து கதவை தட்டுறதும், சாவித்திரி எழுந்து போய் கதவை திறக்கிறதும், அதுக்கப்புறம் கதவை தாளிட்டு அவன் கூட உள்ளே போகிறதும் எனக்கு அரை தூக்கத்தில் கேட்கும். ஒரு நாள் அவன் வந்து கதவை தட்டின போது கொஞ்சம் அசந்து தூங்கிட்டா போல இருக்கு. 4-5 தடவை கதவை தட்டிட்டான். நான் எழுந்து போய் கதவை திறந்தேன். ஓ, நீங்களா திறந்தீங்க, மன்னிக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு அவன் உள்ளே போனான். நான் என்னோட அறையில் போய் படுத்து கதவை தாளிட்டுக்கிட்டேன். உள்ளே போனவன் தூங்கிட்டு இருந்த மனைவியை என்ன செஞ்சான்னு தெரியல. பிறகுதான் தெரிஞ்சிருக்கு, காலால் உதச்சிருக்கா. அவ வாரி சுருட்டி எழுந்துக்கிட்டு, ஐயோ ரொம்ப நாளி தட்டினீங்களா, மத்தியானம் நல்லா தலைவலி உடம்பு வலி தெரியாம அப்படின்னு மெதுவாக பயந்துக்கிட்டே அவ சொன்னது காதில் பட்டுச்சு. உடம்பு தெரியுமா, உடம்பு உடம்பு தெரிய சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவளை அடி அடின்னு அடிச்சா. அடித்தது என்னோட காதில் விழுந்துச்சு. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. புருஷன் பொண்டாட்டி கழகத்தில் பிற மனுஷன் தலையிடக்கூடாது அப்படின்னு நானும் சும்மா இருந்துட்டேன். இரவு முழுவதும் மூச்சு பேச்சே இல்லை. ஆனால் அவள் தூங்கவே இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நானும் தூங்கவே இல்லை. அடுத்த நாள் ராத்திரி கதவை அவள் முழிச்சிருந்து திறந்தா. ஆனால் அன்னைக்கும் அவளுக்கு அடி உளுந்துச்சு. முதல் நாள் மாதிரி அன்னைக்கு அவள் பேசாமல் இருக்கல. ஏன் என்னை இப்படி அடிச்சு கொள்றீங்க, நீங்கள் செய்கிற எதையாவது நான் வேணான்னு சொல்கிறேனா? ஓஹோ, இப்போ உனக்கு வாய் வேறையா? எவ்வளவு நாள் தான் நானும், ஏய் சி, வாயை திறந்த பல்ல உதுத்துருவேன், உதுத்துடுங்கோ உதுத்துடுங்கோ. பலார்னு கன்னத்தில் அடி உளுந்த சத்தம் கேட்டுச்சு. என்ன எரியாம நான் எழுந்து ரேலி கதவண்ட போய், சார் கதவை திறங்க அப்படின்னு. அதுக்கு முன்னே எங்கூட பல்ல இழிச்சிட்டு பேசிட்டு வந்த மனுஷன் உள்ள இருந்தும் மிருக மாதிரி சீருனா, எதுக்காக திறங்க சார் சொல்கிறேன். முடியாது சார், திறக்கல அப்படின்னா கதவை உடைப்பேன். அவன் கதவை திறந்துக்கிட்டு வெளியே வந்தான். மறுபடியும் கதவை மூடிட்டு, என்ன சார் உங்கள் மனைவியை நீங்கள் அடிக்கிற மாதிரி காதில் பட்டுச்சு. இருக்கலாம், அதை பற்றி உங்களுக்கு என்ன? நீங்கள் அந்த மாதிரி செய்கிறதுக்கு நான் விட முடியாது. என்ன செய்வீங்க? போலீஸுக்கு தகவல் கொடுப்பேன். முதல்ல நானே பலாத்காரமாக உங்களை தடுப்பேன். அவன் முகத்தில் சோகமும் திகிலும் வந்துச்சு. திரு திருன்னு கொஞ்ச நேரம் முழிச்சான். என்னோட தினமான பேச்சை பார்த்து அவன் கலங்கி போனான் அப்படின்னு தெரிஞ்சுது. அவன் ஒரு கோழை அப்படின்னு அப்பவே எனக்கு தெரிஞ்சிருச்சு. கோழை இல்லைன்னா பெம்பளை பிள்ளைய போய் அவன் அடிப்பானா?
நீங்கள் சாது ஒரு வழிக்கு வரமாட்டீங்க அப்படின்னு தான் உங்களை ரேலியில் குடி வச்சேன். நீங்கள் அனாவசியமாக என் விஷயத்தில் தலையிடறதா இருந்தால் காலையிலேயே காலி பண்ணிட்டு போயிடுங்க. நான் காலி செய்கிறத பற்றி பின்னாடி பார்க்கலாம் சார். இனிமேல் நீங்கள் விடியிற வரைக்கும் உள்ளே போகக்கூடாது. நீ யாரியா இந்த மாதிரி உத்தரவெல்லாம் என்ன போடுறதுக்கு அப்படின்னு கேட்டா, யாராக இருந்தால் என்ன, இப்போ நீர் நான் சொன்னபடி தான் செய்யணும், மீறினா உனக்கு நல்லதல்ல. என்ன பயமுறுத்துறீங்களா? பயமுறுத்துறது மட்டும் இல்லை சார், செயல்லையே காட்டிடுவேன். வாரும் என் அறையில் வந்து படுத்துக்கலாம். அம்மா நீங்கள் உள்ள கதவை தாழ்பாட்டு போட்டுக்குங்க அப்படின்னு நான் அவள் பக்கம் திரும்பி சொன்னேன். ஓ போட்டுருவாளா அவ? நான் இங்கே இருக்கிற வரைக்கும் நீங்கள் இனிமேல் அந்த அம்மா மேலே விரல் வைக்க முடியாது. அப்போது சாவித்திரி கதவு திறந்துக்கிட்டு வந்தா. எங்கிட்ட அவள் பேசினதே இல்லை. தயவு செய்து நீங்கள் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு புருஷனை பார்த்து, வாங்க உள்ள. ஏய் நீ போடி உள்ள, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படின்னு அவன் அவ மேலே சீறி விழுந்தா. அம்மா விஷயம் உங்கள் கையிலையும் இல்லை என் கையிலையும் இல்லை, நான் தலையிடாமல் இருக்க முடியாது. போலீஸுக்கு தகவல் கொடுத்தா அனாவசியமாக உங்களுக்கு சங்கடமே அப்படின்னு தான் தலையிடுறேன் அப்படின்னு அவளை பார்த்து சொன்னேன். நீங்கள் இதையெல்லாம் காதில் போட்டுக்கிட்டு தலையிடுறது உங்களுக்கு தான் சங்கடம் அப்படின்னு அவ சொன்னா. சரி கதவு திறந்துருக்கட்டும், நீங்கள் உள்ளே போய் படுத்துக்கோங்க. வாசக்கதவை தாளிட்டு வர இவர் நானும் என்னோட அறையில் படுத்துக்கிறோன்னு சொன்னேன். நான் இங்கே படுத்துக்க முடியாது, எனக்கு வெளியே போகணும், ஜோலி இருக்குது அப்படின்னு அந்த மனுஷன் வெளியே போக ஆயத்தமானா. சி என்ன மனுஷன் அவன், அவன் போக்கு எனக்கு அர்த்தமே ஆகலை. சாவித்திரி உள்ளே போய் கதவை தாளிட்டுட்டா, அவன் வெளியே போயிட்டா. நான் வாசற்கதவை மூடிட்டு என்னோட அறையில் போய் படுத்துக்கிட்டேன். தூக்கமே வரலை. சாவித்திரியோட உருவம் தான் என் முன்னாடி வந்து நின்றுச்சு. நல்ல ஒரு அழகான முகம், 18 வயசு தான் இருக்கும். சிகப்பு அப்படின்னு சொல்கிறோமே அந்த மாதிரி கண்ணுக்கு இதமான சிகப்பு. அவளோட இதழ்களெல்லாம் மாந்தளிர் மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் அந்த மின்சார விளக்கோட வெளிச்சத்துல தான் பார்த்தேன். அப்படியே அவ முகத்திலிருந்து ஒரு ஒளி வீசுச்சு. அவளையா இந்த மனுஷன் இந்த மாதிரி பாடுபடுத்துறான்? திடீர்னு தாழ்பால் எடுக்கிற சத்தம் கேட்டுச்சு. நான் படுக்கையில் சட்டுன்னு எழுந்து உக்காந்தேன். அவ என்னோட அரைவாசல்ல வந்து நின்ன மாதிரி தோணுச்சு. உடனே எழுந்து மின்சார விளக்க போட்டேன். வேண்டாம் விளக்கு வேண்டாம், அணைச்சிடுங்க அப்படின்னு மெதுவாக அவ சொன்னா. உடனே அதை அணைச்சிக்கிட்டு படுக்கையிலேயே உக்காந்துட்டேன். அவ என் காலடியில் வந்து உக்காந்துக்கிட்டா. புருஷன் ஒரு விதம், மனைவி ஒரு விதமா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. உங்ககிட்ட தனியாக இப்படி இருட்டில் பேச துணிஞ்சேனேன்னு நீங்கள் யோசனை பண்ண வேண்டாம். நீங்கள் இதுக்காக என்னை வெறுக்க மாட்டீங்க அப்படின்னு எனக்கு ஏதோனாலேயோ தோணுச்சு. அதனால தான் வந்தேன். அம்மா, என் பேர் சாவித்திரி. எதுக்காக இந்த மனுஷங்கிட்ட இங்கே இருக்கீங்க? நீங்கள் உங்கள் பிறந்த வீட்டுக்கு போகக்கூடாதா? இந்த புருஷங்கிட்ட அப்படி வாலாட்டி என்ன கெட்டு போயிடுச்சு?
இருக்க வேண்டிய காலம்னு ஊர் ஏற்படுத்தி இருக்கிறதே, அதுக்கு மேலே பிறந்த வீட்டில் இடம் ஏது? ஆனால் இங்கேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? வாய் திறந்து சொல்லணுமா? பெத்தவங்க, புருஷன் இதெல்லாம் சுத்த அபத்தம். காக்கா குருவி போலத்தான் மனுஷங்களும். இறகு முளைச்ச குஞ்சு கூட்டில் நுழைய விடுதா பட்சி. ஆனால் புருஷன் அந்த உறவு வேற. என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசுறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் நினச்சிட்டு போங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் எனக்கு ஒன்று தான். புருஷங்கிட்ட வந்து சில மாதம் பெண் புதிதாக இருக்கிறா. பிறகு புதிதான பானம் குடிச்சு தீர்ந்த பாத்திரம் போலத்தான் அவ. நீங்கள் அப்படி நீங்கள் அப்படின்னு ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் என்னை விட பெரியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை. மனைவி வந்து சில மாதம் ஆயிருந்தா நான் சொல்கிறது உங்களுக்கு அர்த்தமாகும். அப்படியே மெதுவாக மெல்லிய குரல்ல அவ பேசுனா. அவ பேச்சில் இருந்த துடிப்பும் வேதனையும் தாங்க முடியாததா இருந்துச்சு. அம்மா சாவித்திரி, உன் புருஷன் வந்துட போறா, ஏதாவது தப்பா நினச்சிக்கிட்டு இனிமேல் என்ன செஞ்சிட போறா? கொலை செய்யலாம், அது ஒன்று தான் பாக்கி. அதுக்கு மேலே என்ன செஞ்சிட முடியும்? நீ இப்படி பேசலாமா? இன்னும் உன் புருஷனுக்கு புத்தி வரலா, நீ ஏன் நல்ல வார்த்தை சொல்லி பார்க்கலாம். நல்ல வார்த்தையா? புத்தியா? இந்த 3 வருஷத்துல இல்லாததா? சரி, பின்ன என்ன செய்ய போறீங்கம்மா? என்ன செய்யறது? தற்கொலை செஞ்சுக்கலான்னு பார்த்தேன், முடியல, என்னால் முடியல. உயிர் இருக்கிற வரைக்கும் அடிபட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்காக இப்படியே வாம்மா, வேற வழி என்ன இருக்கு? என்னால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. பதில் இல்லை தானே உங்ககிட்ட? நான் என்னம்மா சொல்றது? நான் ஒன்று கேட்கட்டுமா அப்படின்னு திடீர்னு கேட்டேன். கேட்குறது எனக்கு தெரியும், உங்கள் கூட ஓடி வந்துடத்தானே சொல்கிறீங்க. நீங்களும் இதே மாதிரி தானே? சில மாதங்களுக்கு பிறகு என்ன சாவித்திரி இப்படி பேசுகிறீங்க? அதாவது ஒருவேளை நீங்கள் என்ன அடிச்சு கொள்ளாமல் இருப்பீங்க. மிருக இச்சை அதிகமாகும்போது என்கிட்ட கொஞ்சுவீங்க. இச்சை முடிஞ்சதும் முகத்தை திருப்பிக்குவீங்க, புது முகத்தை பார்ப்பீங்க. நீ இவ்வளவு பட்டவர்த்தமாக பேசும்போது நானும் உங்ககிட்ட பேசலாமா? தாராளமாக பேசுங்க. என்ன கவர்ந்து வச்சு இழுத்துக்கிற சக்தி உங்ககிட்ட அல்லவா இருக்கு? அதெல்லாம் சுத்த கதை, அதை இங்கே இப்பெல்லாம் புக விடாதீங்க. நான் உண்மையை வெக்கமே இல்லாமல் சொல்கிறேன், நீங்கள் எதையோ சொல்கிறீங்க. எந்த அழகும் ஒரு மனுஷனுக்கு நீடிச்ச திருப்தியை கொடுக்காது. நீ எப்படி பொதுப்படையாக தீர்மானிக்கலாம்? எப்படி? என் புருஷன் ஆரம்பத்தில் என்கிட்ட பல்ல காட்டின மனுஷன் அவனை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க.
நான் குரூபி அல்ல, கிழவி அல்ல, நோய் இருக்கிறவளும் அல்ல. இதை சொல்ற அவனோட மிருக இச்சைக்கு பதில் சொல்லாதவளும் இல்லை. போதுமா சாவித்திரி? உன் உள்ளத்துல ஏற்பட்ட சோகத்தால நீ இப்படி பேசுற. என்னைக்காவது நீ சுகம்ங்கிறத ருசி பார்த்துருக்கியா? எது சுகம்? நகை போட்டுக்கிறதா? நான் போடாத நகையே கிடையாது. என் தகப்பனார் நாகப்பட்டினத்துல பெரிய வக்கீல், பெரிய பணக்காரர். புடவை ரவிக்க நானே அது தினுசே கிடையாது. சாப்பாடா? நான் சாப்பிடாத சாப்பாடே கிடையாது. வேற என்ன பாக்கி? சரீர சுகம் அது ஒன்று தானே, அது இது வரைக்கும் நான் அடையலை. அப்படின்னா அதாவது என் புருஷன் என்னை அனுபவிச்சு குலைச்சிருக்கான். நான் சுகம் அப்படிங்கிறத இது வரைக்கும் உணர்ந்ததும் இல்லை, அது எனக்கு கிடைச்சதும் இல்லை. அப்புறம் எதைத்தான் சுகம்னு சொல்கிற? நான் என் மனசை திறந்து பேசுறதுக்கு கூட ஒரு எல்லை இல்லையா? இதுக்கு மேலே என்ன சொல்ல சொல்கிறீங்களா? சரி, ஏம்மா உன் புருஷன் இப்படி? என் புருஷனுக்கு என் உடம்பு சலிச்சு போயிருச்சு, வேற பொண்ணை தேடிக்கிட்டு போயிட்டா விலை கொடுத்து. சாவித்திரி, தைரியமாக ஒன்று செய்யலாமே. நான் எதையும் செய்வேன், ஆனால் உபயோகம் இல்லை. கொஞ்ச காலம் உங்களை திருப்தி செய்யலாம், அவ்வளவுதான். உன்னை திருப்தி செய்ய நான் முயற்சி பண்ணி பார்க்குறேனே. வேணாம், உங்களையே நீங்கள் வீணா ஏமாத்திக்காதீங்க. என்னோட ரூபத்தை பார்த்து நீ மயங்கிட்டீங்க. உங்களோட இச்சை பூர்த்தியாகிறக்காக என்ன திருப்தி செய்யறதா சொல்றீங்க. எது சொன்னாலும் இப்படி சொன்னா நான் என்ன செய்யறது? ஒண்ணுமே சொல்ல வேணாம், தயவு செய்து இந்த விளக்க போடுங்க. நான் எழுந்து விளக்க போட்டேன். நான் போய் படுத்துக்கட்டுமா? ஏன் தூக்கம் வருதா? தூக்கமா? இப்போ இல்லை, அப்போ கொஞ்ச நேரம் இங்கே இரேன். ஏன் உங்கள் தூக்கம் கெட்டு போகவா? சாவித்ரி, ஒன்றும் சொல்லாதீங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி அப்படின்னு தான் எனக்கு தோண ஆரம்பிக்குது. சாவித்ரி, உன்னால் இன்னைக்கு என்னோட அபிப்பிராயமே மாறுதல் அடைஞ்சிருச்சு. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த அந்தரங்கம் நம்மக்கிட்டோடையே இருக்கட்டும். என்னோட கட்ட சாஞ்ச பிறகு வேணா யார்கிட்டையாவது சொல்லுங்க. ஏன் அப்படி சொல்ற? இல்லை, இனிமேல் இந்த சரீரம் சோகத்தை எல்லாம் தாங்காது. ஆனால் எதனாலோ இப்போ எனக்கு ஏதோ சின்ன ஒரு திருப்தி ஏற்படுது. நான் சொல்லலையா? என்னையும் அறியாம துவண்டு விழற மாதிரி இருந்த அவகிட்ட நெருங்கி என் மேல அவளை சாய்ச்சிக்கிட்ட. அவ ஒன்றும் பேசாம எதுவும் செய்யாம கண்களை மூடிட்டு சிறிது நேரம் அப்படியே இருந்தா. இப்படி மனம் விட்டு ஒரு பெண் சொன்ன வார்த்தைகளை கொஞ்சம் கூட மழுப்பாம எழுதின பின்னாடி கடைசியில் ஒரு பொய்யை கூட என்னால் சேர்க்க முடியல. மெல்ல அவளை என்னோட படுக்கையில் படுக்க வச்ச. அப்புறம் அவ எதுவும் சொல்லலை. அவ்வளவு ரகசியங்களை ஒரேடியாக வெளியே கொட்டி அவளோட இதழ்கள் ஓஞ்சு போயிருந்தது. திடீர்னு, அம்மா போதும் போதும், இதே போதும் அப்படின்னு கண்களை மூடிட்டே முனகுனா. சாவித்ரி, என்னம்மா? போதும்.
அப்படின்னு விளக்க அணைச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்துக்கோங்க. இந்த சற்று நேரம் இருந்த இந்த வெளிச்சம் எனக்கு போதுமானது. இதுக்கு மேலே நான் திறந்து சொல்ல முடியாது. நான் போகிறேன். நாளைக்கு நீங்கள் வேற ஜாக பார்த்துக்கோங்க. ஏன் சாவித்திரி, நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்? ஒரு தப்பும் இல்லை. இனிமேல் நாம் இந்த வீட்டில் சேர்ந்து இருக்கக்கூடாது, அது ஆபத்து அப்படின்னு என்னை பார்த்து சொல்லிட்டு சாவித்திரி எழுந்து விளக்க அணைச்சிட்டு கொஞ்சம் கூட தயங்காமல் உள்ளே போய் கதவை தாளிட்டுட்டா. சட்டுன்னு என் உள்ளத்தில் சற்று எரிஞ்ச அந்த விளக்கு அணைஞ்சிச்சு. போதும், எது போதும்னா தன்னோட வாழ்க்கையா, துக்கமா, தன்னோட அழகா, என்னோட ஆறுதலா, அல்லது அந்த சின்ன வெளிச்சத்தில் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு. அப்படியே அவ்வளோ அழகாக அந்த பெண்ணோட வலியை இந்த கதையில் சொல்லியிருப்பார். அவள் வாழ்வில் கிடைத்த அந்த சிறிது வெளிச்சம் மட்டுமே அவளுக்கு கிடைத்த கனநேர ஆறுதல். அதற்கு பிறகு அவள் இல்லை. வாசித்து பாருங்கள். குபாராவின் ஒவ்வொரு கதையிலும் ரொம்ப நுணுக்கமாக ஒவ்வொரு உணர்வுகளையும் வெளிப்படுத்தி இருப்பார். வாசித்து பாருங்கள். வேறொரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.